வரை இந்த குற்றத்தை ஒழிக்கவே முடியாது யோசித்து பாருங்க அதுவும் எப்படி இன்னைக்கு டிவியில உட்கார்ந்து முஸ்லீம் பெண்கள் எல்லாம் பேட்டி கொடுக்கிறாங்க எனக்கு சூர்யா மாதிரி மாப்பிள வேணும் பாத்தீங்களா இல்லையா ஒரு நாளைக்கு முன்னாடி நல்லா பாதுகாக்கணும் அந்த பெண்ணை சூர்யா மாதிரி மாப்பிள வேணும் அங்க இருந்து சிவகார்த்திகேயன் மாதிரி மாப்பிள வேணும் என் உஷ்ணம் இல்லா இல்லா கேவலம் சிரிப்பதற்கு கேவலம் முகமது அசுல் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட சமூகம் அல்லாஹுவை கொண்ட சமூகம் அல்லாவை மறுக்கின்ற உதாரணமாக்குகின்ற மாறி மட்டும் என்னவா என் ரசிகன் சூரிய ரசிகன் அந்த நடிகர் அந்த நடிகன் என் பேஷன் என் ரோல் மாடல் அவனை மாதிரியே உடம்பு இருக்கணும் அவனை மாதிரியே ஆட இருக்கணும் அவனை மாறிய முகம் இருக்கணும் அவன மாதிரியே தோட்டம் இருக்கணும் அவனை மாறிய பேசணும் என்ன சமூகமாக மாறி

நெருப்பை போட்டு எரிச்சு வச்சா எரிச்சு விட்டா சாம்பலாயிரும் எரித்து விட்டால் எரித்து சாம்பலாக கூடிய மரத்தையும் கண்ணையும் நீ வணங்குகிறாய் நான் அவற்றை எல்லாம் படைத்த ரொம்ப வணங்குகிறேன் உனக்கும் எனக்கும் எப்படி அபுத்தல் என்ன கேட்டாங்க அல்லா வணங்கலையே ரொம்ப ஏற்றுக்கொள்ளாம அவனுடைய படைப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறாய் எப்படி மேட்சாகும் இந்த சமூகம் இந்த கண்ணியத்தை இழந்த காரணத்தால் காசியனுடைய காராயை பிடித்து கதறும் அழகு காப்பாத்துறது கை உன் வைத்திய வைத்த உன் குழந்தையை சுமக்க என்று சொல்லும் அளவிற்கு என்னுடைய சமூகத்துடைய கண்ணியம் இழக்கப்பட்டதுன்றான் காரணம் இது மட்டும் இல்ல இந்த பெண்கள் மட்டும் இல்ல குரான் சம்பவங்கள் இந்த நிகழ்வுகள் இதனுடைய தாக்கங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்ட